Thank you, Jesus. Thank you, Father. Thank you, Father. Hallelujah, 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 hallelujah. Oh, hallelujah. Thank you, Jesus. Thank you, Father. Oh, hallelujah, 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 hallelujah. ஓ நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Hallelujah, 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 hallelujah. Oh yes, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், எங்களுக்காக ஓ எஸ் எல்லாவற்றையும் செய்கிற தேவனை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். Hallelujah, hallelujah, hallelujah. Oh, thank you, Father. Oh, நன்றி அப்பா. Hallelujah, hallelujah, hallelujah. இயேசுவே, hallelujah, hallelujah. Oh, இயேசுவே, thank you, Jesus. Thank you, Father. Oh, hallelujah, hallelujah. Oh, நன்றி அப்பா. என்னோட கூட சேர்ந்து அப்படியே நீங்க தேவனை அப்படியே அனுபவிக்கலாம், தேவனை ஆராதிக்கலாம், தேவனை உயர்த்தலாம். எஸ் சொல்லுங்களா, ஆமென். உம்முடைய மகத்துவத்தை நாங்க பார்க்கணும் தகப்பனே, உம்முடைய மகிமையை நாங்க பார்க்கணும். Yes, thank you, Father. Hallelujah, hallelujah, hallelujah. Oh yes, thank you, Father. Hallelujah. Yes, thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Hallelujah. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் காலை வேளையிலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். யோவான் 20வது அதிகாரத்துல இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த சம்பவத்தை சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதலாவது வசனம், வாரத்தின் முதலாம் நாள் காலையிலே அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறை இடத்திற்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டு இருக்க கண்டாள். ஆமென். மரியாள் வராங்க, வந்து பாக்குறாங்க, கல் வந்து எடுத்து போட்டிருக்கு. அங்க வந்து இயேசுடைய சரீரம் இல்லை. ஆமென். சரீரம் இல்லை அப்படி ஒன்னோன்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் அவங்கதான் வராங்க. காலையிலே அதிக இருட்டோடே மரியாள் வந்துடுறாங்க. வந்து பார்த்தா கல்லறையில சரீரம் என்ன பண்ணல, இல்லை. உடனே என்ன பண்றாங்க, ஓடுறாங்க. ஓடி பேதுருக்கிட்டையும் சீஷர்கள்ட்டையும் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ரெண்டு சீஷர்கள் வரா மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சீமோன் பேதுருவும் யோவானும் அந்த இடத்துல வரா மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் வராங்க. வந்து அவர்களும் உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவிடத்திலும் இயேசுவுக்கு அன்பா இருந்த மற்ற சீஷனிடத்திலும் போய், கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள். அவளுக்கு வந்து யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தோணித்து சொல்றா. உடனே அப்பொழுது பேதுருவும் மற்ற சீஷனும் கல்லறையிடத்திற்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள். பேதுருவை பார்க்கல மற்ற சீஷன் என்ன பண்ற, துரிதமா ஓடி போய் கல்லறையில போய் பாக்குறாராம். பார்த்து குனிந்து பாக்குறாரு. பார்க்கும்போது சீலைகள்லாம் கிடைக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா அங்க சரீரம் என்ன பண்ணல, இல்ல. நம்ம ரெண்டு சீஷர்களும் பாக்குறாங்க. 7வது வசனம், சீலைகள் கிடைக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றி இருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்தில் சுருட்டி வைத்திருக்கிறதும் கண்டார்கள். எல்லா சீலை, எல்லா துணி எல்லாத்தையும் பாக்குறாங்க. முந்தி கல்லறிடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான். பாக்குறான், ஒரு பிலீவ் பண்றாங்க, ஓ ஜீசஸுடைய சரீரம் இங்க இல்லை அப்படின்ட்டு. ஆனாலும் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியத்தை அவர்கள் இன்னும் அறியாதிருந்தார்கள். அவங்க இல்லை அப்படின்னு என்ன பண்றாங்க, விசுவாசிக்கிறாங்க. 10வது வசனம், பின்பு அந்த சீஷர்கள் தங்களுடைய இடத்திற்கு திரும்பி போனார்கள். இப்ப பாருங்களேன், காலையில அதிகாலை இருட்டோட ஒரு பெண்மணி தான் அங்க வராங்க. மரியாள் மட்டும்தான் வராங்க. வந்து பாக்குறாங்க, இல்ல. உடனே சீஷர்கள்ட்ட ஓடி போய் சொல்றாங்க. சீஷர்கள் ரெண்டு பேரும், பேதுருவும் யோவானும் வராங்க. வந்து பாக்குறாங்க, ஓகே இல்ல அப்படின்னு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஆனா அந்த மரியாள் மட்டும் அங்கேயே நின்று அழுகுறாங்க. அங்கேயே நின்று அந்த அந்த கண்ணீர் என்ன பண்றாங்க, வடிச்சிட்டே இருக்காங்க. என்னுடைய இயேசுவை காணுமே, நான் அவரை பார்க்கணுமே, அந்த அந்த சரீரம் எனக்கு வேணுமே, அந்த சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ளணுமே அப்படின்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. 11வது வருஷம், மரியாள் கல்லறையினரது வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். கல்லறை பக்கத்துல நின்று அழுது கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நிறைய அன்னாளுடைய கண்ணீரை நம்ம நிறைய பேசுவோம். அன்னாள் கண்ணீரோடு ஜெபிச்சாங்க, அவங்க லைஃப்ல தேவன் வந்து சாமுவேலை கொடுத்தார் அப்படின்னு. ஆமென். ஆனா இந்த புதிய ஏற்பாட்டுல இந்த பெண்மணி இந்த கண்ணீரை நிறைய நம்ம பேசுறது கிடையாது. ஆனா இந்த கண்ணீர்னால இந்த கண்ணீர், அன்னாளுடைய கண்ணீர் வந்து அவங்க லைஃப்ல ஒரு ப்ராப்ளம், அவங்க லைஃப்ல ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்க ஒரு வெக்கப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்க, ஒரு குழந்தை இல்லாம ரொம்ப ரொம்ப கேவலப்படுறாங்க. அந்த டைம்ல அவங்க அழுகுறாங்க. ஆனா இந்த மரியாள் அழுகுற கண்ணீர் வித்தியாசமானது. இது இவங்களுக்காக அழுவல, இவங்க லைஃப் ஏதோ நடக்கணும், இவங்க வாழ்க்கைக்கு ஏதோ நடக்கணும், இவங்களுக்கு ஏதோ ஒரு பிள்ளை இல்லை, இவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்ட்டு இவங்க அழுவல. ஐ மீன் சார், ரெண்டு கண்ணீருக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. நான் சொல்ல, அப்ப எங்க தேவை இருக்கும்போது நாங்க அழுவக்கூடாதுங்க காட்டு, இல்ல இல்ல அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஆனா பாருங்களேன், அன்னாளுடைய கண்ணீர் அவளுடைய தேவைக்காக அழுதாங்க. ஆனா இந்த மரியாளுடைய கண்ணீர் அவளுடைய தேவைக்காகவே இல்லை. ஐ முழுக்க முழுக்க இது ஜீசஸ்க்காக. அவருடைய சரீரத்தை நான் பார்க்க முடியலையே, அவருடைய சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியலையே, அவருடைய சரீரத்தை நான் எடுத்துட்டு போக முடியலையே அப்படின்ட்டு இந்த கண்ணீர் முழுவதும் இயேசுக்காகவே வந்துச்சான், ஜீசஸ்க்காகவே வந்துச்சு. நான் சொல்றேன், நம்ம எத்தனை பேர் நான் உங்களை பார்க்கணும், உங்க மகிமையை, இந்த கண்ணீரை காட்டிலும் நம்ம இதை எப்படி சொல்லணும்னா ஒரு பிடிவாதம். நான் காலையிலே பாருங்க, அந்த பிடிவாதம் இருந்ததுனாலதான் காலையிலே அதிக இருட்டோட போறாங்க. அவங்க மட்டும் தனியாவே போறாங்க, அதிக இருட்டோட போய் பார்க்கணும்னு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து சீஷர்கள் போயிட்டாங்க, வந்து ரெண்டு பேரும் காமிக்கிறாங்க, அவங்க இல்ல சரின்ட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா மரியாள் அந்த இடத்தை விட்டு போகவே இல்லை, அதே இடத்திலே வெயிட் பண்றாங்க, அதே இடத்துல இருக்கிறாங்க. 12வது வசனம், இயேசுவின் சரீரம். சரி, இவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களா இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்க கண்டாள். இதுக்கு முன்னாடி தூதர்களா இல்ல, பேதுரு வந்து பாக்குறாரு, தூதர் இல்ல. ஆனா இவ அழுதுட்டு இருக்கிறத பார்த்து ஒரு ரெண்டு தூதர்களை அனுப்புறாங்க. அனுப்பி போய் சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே ஏன் அழுற, அழாதீங்க, ஏன் அழுகுறீங்க? அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை. என் ஆண்டவர், ஓ அவர் வேணும், அவருடைய சரீரம் எனக்கு வேணும், எடுத்துட்டு போயிட்டாங்க, என்னால என்னால போக முடியாது இந்த இடத்த விட்டு, அவரை பார்க்காம நான் போக முடியாது, அவருடைய சரீரத்தை நான் எடுத்துக்கொள்ளாம இந்த இடத்தை விட்டு நான் போக முடியாது அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, பிடிவாதமா அந்த இடத்துல இருக்கிறாங்க. பாருங்க, ரெண்டு தூதரையா அமிச்சிட்டாங்க. அமிச்சிட்டு இப்படி திரும்பி பார்த்தா அங்க இன்னொருத்தர் இருக்கார். அதான் அந்த வசனம் இருக்கு, இன்னொருத்தர் இருக்காரு. மறுபடியும் அவரை கேட்கிறாங்க. இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டால், ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தார். இயேசுன்னு யாருன்னு தெரியல, அம்மன் அவருக்கு தெரியல. ஆனா ஒரு நபர் இருக்காரு, அவரு கேட்கிறாரு, ஏன் அழுவுற அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க மறுபடியும் சொல்றாங்க, இல்ல என் ஆண்டவர் எடுத்துட்டு போயிட்டாங்க, அவருடைய சரீரம் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. டக்குன்னு அவர் சொல்றாரு, மரியாளே அப்படின்றாரு. ஆமென். அப்பதான் தெரியுது, இவர்தான் ஜீசஸ், இவர்தான் இயேசு அப்படின்னு சொல்லுவாங்க. ரபூனி, போதகரே அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க டச் பண்ண வராங்க. அவர் சொல்றாரு, இல்ல இல்ல என்னை தொடாத, நான் இன்னும் பிதாவு கிட்ட போல. ஆமென். அந்த வசனம் தான் சொல்லுது, இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? 17வது வசனம், இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரனிடத்திற்கு போய், நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார். ஆமென். இப்ப சொல்றாரு, என்னை தொடாத அப்படின்றாரு. ஆனா ஒரு 2-3 வசனம் கழிச்சு மறுபடியும் ஜீசஸ் என்ட்ரி ஆகுறாரு, ஒரு வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. வாரத்தின் முதலாம் நாள் ஆகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்திலே யூதர்களுக்கு பயந்ததினால் கதவு பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். இப்ப வாரத்தின் முதலாம் நாள் மறுபடியும் என்ன பண்றாரு? வராரு. அந்த அன்றைய தினம் மறுபடியும் வராரு, பிதா கிட்ட போயிட்டு ரிட்டர்ன் வராரு. அப்போ வந்து தொட சொல்றாரு. ஆனா மரியாள்கிட்ட வந்து தொட வேணான்றாரு. ஏன் அப்படின்னா பாருங்க, ஜீசஸுடைய பிளான்லயே ஜீசஸுடைய ஷெட்யூல்லயே மரியாளை மீட் பண்ணணும் அப்படிங்கிற ஷெட்யூலே கிடையாது. ஆமென். இவர் கல்லறையில இருந்து ஏஞ்சி எங்க போகணும் அப்படின்னா பிதா கிட்ட போகணும். இவர் ஹை பிரிஸ்ட், பிரதான ஆசாரியர். இவர் வந்து அவருடைய ரத்தத்தை பிதா கிட்ட கொண்டு போகணும். அதுதான் அவருடைய ஷெட்யூலே. ஆனா இந்த மரியாளை மீட் பண்ணணுங்கிற ஷெட்யூலே கிடையாது. ஜீசஸ் வந்து மீட் பண்ணுங்கிற ஷெட்யூலே கிடையாது, அவர் அவருடைய திட்டத்திலே கிடையாது. ஆனாலும் ஜீசஸ் மீட் பண்றாரு, மரியாளை மீட் பண்றாரு. ஏன்னா அவளுடைய பிடிவாதம். அவ நான் இயேசுவை இன்னைக்கு அவருடைய சரீரத்தை நான் பார்த்தே ஆகணும். சீஷர்கள் வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனா பாருங்க, அதிக இருட்டோட வரா, பார்க்கணும்னு அந்த சரீரத்தை எடுக்கணும்னு ட்ரை பண்றா. ஆனா இல்ல, அவ அழுவுறா, அழுதுகிட்டே இருக்கா. தூதர்கள் அனுப்புறாரு. கடைசியில ஜீசஸ் இல்ல இல்ல நானே போய் ஒரு மீட் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்பதான் அவ சரியாவா, நான் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஜீசஸே வந்து சொல்றாரு. நீ ஒண்ணு இல்ல, என்னை தொடாத, நான் வர மறுபடியும் வருவேன், நீ போய் என் சகோதரர்கிட்ட மட்டும் சொல்லு அப்படின்ட்டு அவர் ஆறுதலை படுத்திட்டு என்ன பண்றாரு, போறாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த மரியாளுடைய கண்ணீர், ஆமென், நான் இயேசுவை பார்க்கணும், நான் அவருடைய சரீரத்தை நான் எடுத்துட்டு போகணும், அவருடைய சரீரத்துக்கு நான் எதாவது பண்ணணும். ஆமென். அந்த பிடிவாதம், ஆமென், அதுதான் இன்னைக்கு அவருடைய மகிமையும் மகத்துவத்தையும் நம்ம லைஃப்ல கொண்டு வரக்கூடியதா இருக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான நிறைய நிறைய விஷயத்துக்கு நம்ம அழுகுறோம். தேவன் நிச்சயமா கண்ணீர் வடிக்கிறோம், அதற்கான காரியங்களை நிச்சயமா செய்யறார். ஆமென். நிச்சயமா கொடுக்கிறார். அன்னாளுடைய கண்ணீர். ஆமென். ஆனா இந்த மரியாளுடைய கண்ணீர் வித்தியாசமானது. அது என் இயேசுவை நான் பார்க்கணும், என் இயேசுவின் சரீரத்தை நான் பார்க்கணும், என் ஆண்டவருடைய சரீரத்தை நான் பார்க்கணும். பார்க்காம இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன், நான் பார்க்காம இந்த இடத்தை விட்டு நான் நகரவே மாட்டேன். நான் இங்கதான் இருப்பேன், நான் இங்கதான் இருப்பேன், நான் இங்கதான் இருப்பேன். ஆமென். அதனால ஜீசஸுடைய பிளானே சேஞ்ச் ஆயிடுச்சு, ஜீசஸுடைய திட்டமே சேஞ்ச் ஆயிடுச்சு, ஜீசஸே ஷெடியூலே மாத்திட்டாரு. ஆமென். கல்லறையில இருந்து டைரக்டா பிதாவுக்கு ஒரு முக்கியமான ஷெடியூல் பாருங்க. இதை வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது, சேஞ்ச் பண்ணவே கூடாது. ஆனாலும் மரியாளுக்காக அதை சேஞ்ச் பண்றாரு, மரியாளுக்காக தன்னை காட்டக்கூடியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், நம்ம நிறைய நேரத்துல ஆண்டவரே உங்களை நான் பார்க்கணும், உங்க பிரசன்ஸை நான் அனுபவிக்கணும், உங்க மகிமையை நான் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு சும்மா அப்படியே சொல்லிட்டு போயிடுறோம். ஆமென். ஏன் நம்ம அவ்வளோ அந்த மகிமையும் அந்த பிரசன்ஸ் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம இன்னும் அதிகமா அனுபவிக்க முடியலன்னா, இந்த மரியாளுக்கு இருக்கிற அந்த பிடிவாதம், இந்த மரியாளுக்கு இருக்கிற அந்த விஷயம், நம்மளும் சீஷர்கள் போல பேதுரு யோவான் போல பார்த்துட்டு என்ன பண்ணிடுறோம், போயிடுறோம். ஆண்டவரே உன் பிரசன்னத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா இந்த மகதலான மரியாள் அவங்க ஒரே இடத்துல நின்னு, ஆமென், அதை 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 ரிசீவ் பண்ற பாருங்க. இன்னைக்கு நிறைய பேரு இந்த மகதலா மரியாள் சொல்லுவாங்க, ஏன் ஜீசஸ் வந்து பெண்ணுக்கு வந்து காமிச்சாரு அப்படின்னா அப்பதான் ஊருக்குள்ள நிறைய பரவும் அப்படின்ட்டு. ஆனா இது ஷெடியூலே கிடையாது. ஆமென். ஜீசஸ் வந்து பார்க்கணுங்கிறதே கிடையாது. ஆனா அந்த மரியாளுடைய பிடிவாதம், ஆமென் சொல்லுங்க, மரியாளுடைய பிடிவாதம் இயேசுவை இறங்க வச்சு அவரை காமிக்க வச்சுச்சு. ஆமென். அவதான் முதல்ல பார்த்தா. ஹல்லேலூயா. இது முதல்ல பார்த்தது ஏதோ வந்து ஒரு பெண்ணுக்கு சொன்னா ஊரு ஃபுல்லா பரவுன்றதுக்காக கிடையாது. ஆமென். ஜீசஸ் அப்படி பண்ணல. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பெண்ணுகிட்ட போய் சொல்லிடுவோம் அப்பதான் பரவும் அப்படி. இல்ல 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 இல்ல. ஆமென். இது ஷெட்யூலே கிடையாது. அதனாலதான் சொல்றாரு, என்னை தொடாத, நான் பிதா கிட்ட போகணும், ஆனாலும் நீ ரொம்ப அழுதுட்டு இருக்கியே, ஏன்னா என்னை உன்னை விட்டுட்டு என்னால போக முடியல, உன் கண்ணீர் என்னை வந்து இழுக்குது, உன்னை இந்த கல்லறையில விட்டு என்னால போக முடியல. பாருங்க, எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு நேசமானவர், எவ்வளவு பாசமானவர். ஆமென். அங்க ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கு அப்படின்ட்டு அவரை விட்டு போக முடியல. ஒரு மெயினான ஒரு வேலையை செய்யணும். ஆனா இல்ல இல்ல பிதா கொஞ்ச நேரம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, இருங்க, நான் அவளை மீட் பண்ணிடுறேன், அவளை மீட் பண்ணிட்டு டக்குன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், ஆமென், அதே தெய்வம் தாங்க. ஆமென். அதே ஃபாதர் தான், அதே நேசிக்கக்கூடிய என் அப்பா தான். ஆமென், இன்றும் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க அந்த திருத்துவத்துடைய அந்த மகிமையும் மகத்துவத்தையும் நீங்க காணணும்னா, நீங்க அதை பார்க்கணும்னா நான் சொல்றேன், பிடிவாதமா இருங்க. ஹல்லேலூயா. காலையில மாலையில இரவுல அவருடைய பிரசன்னத்தை நான் அனுபவிக்கணுங்கிற ஒரு பிடிவாதத்தோட இருங்க. ஆமென். அவருடைய வார்த்தையை நான் கேட்கணுங்கிற ஒரு பிடிவாதத்தோட இருங்க. ஆமென். அது ஒரு விடாப்பிடியா நீங்க உட்காந்து அழுதுங்க, அழுவுங்க, அழுதுகிட்டே இருங்க அப்படின்னு சொல்ல வரல. ஆனா பாருங்க, அவ அழுகுறது மட்டும் கிடையாது, அதிகாலையில ஏஞ்சி போறா, இருட்டோட ஏஞ்சி போறா. ஆமென். அந்த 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 பிடிவாதம், ஆமென், அந்த பிடிவாதம் நம்மளுக்கு இருக்கணுங்க. ஆமென். நம்ம எதுலயோ பிடிவாதம் காட்டுறோம், ஏதோ ஒரு விஷயத்துல தேவையில்லாத விஷயத்துக்குலாம் பிடிவாதத்தை நம்ம காட்டுறோம். ஆனா தேவனை மீட் பண்றதுக்காகவும், தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்காகவும், தேவனுடைய மகத்துவத்தை அனுபவிக்கிறதுக்காகவும், தேவனுடைய மகிமையை அனுபவிக்கிறதுக்கும் நம்ம பிடிவாதம் காட்டுறதே இல்லை. ஆமென். நீ சொல்லுங்க, நான் அதிகாலையிலே எந்திரிக்க போறேன், இருட்டோடே தேவனுடைய பிரசன்னத்துல நான் இருக்க போறேன். நான் அனுபவிக்கலனாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த பிரசன்ஸ்க்காக, அந்த மகிமைக்காக, அவருடைய முகத்தை நான் பார்க்கறதுக்காக மறுபடியும் மறுபடியும் நான் என்னை மரியாதை போலவே நான் வரப்போறேன். ஹல்லேலூயா. Yes, thank you Jesus. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. Thank you Father. இதுக்காக கண்ணீர் விடுங்க. ஆமென். இதுக்காக ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஓ காட், நான் உங்களை மீட் பண்ணணும். காட், நான் உங்களை மீட் பண்ணணும். உம்முடைய சத்தத்தை கேட்கணும், உம்முடைய சத்தத்தை கேட்கணும், உங்களுடைய மகிமையை நான் அனுபவிக்கணும், உம்முடைய பிரசன்ஸை நான் அனுபவிக்கணும். ஓ ஹalleluya. Thank you Jesus, thank you Father. ஓ ரே மா ஷதல ரதனா. சொல்லுங்க ஆமென். தேவ பிரசன்னத்தை நான் அனுபவிக்கும்படியா, தேவனுடைய மகிமையை நான் அனுபவிக்கும்படியா இதோ நான் பிடிவாதமா நான் இருக்க போறேன், நான் பிடிவாதமா இருக்க போறேன். நான் மரியாள போல பிடிவாதமா சீஷர்கள் போல பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு போகிற அந்த நபரா நான் இல்லை. ஹல்லேலூயா. அந்த நபரா நான் இருக்கக்கூடாது. ஆமென். நான் மரியாள் போல நான் நிக்க போறேன். ஹல்லேலூயா. ஓ, மரியாள் போல பிடிவாதமா நிக்க போறேன். Yes, thank you Jesus, thank you Father. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் சொல்லலாமா? ஓ நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Oh yes, thank you Father. ஆண்டவரே, மரியாள பாக்குறது அந்த திட்டமே இல்லை, அந்த ஷெடியூலே இல்லை தகப்பனே. ஆனாலும் அந்த ஷெடியூலை நீங்க மாத்துனீங்க, அந்த திட்டத்தை நீங்க மாத்தி மரியாள நீங்க மீட் பண்ணீங்க தகப்பனே. Oh yes, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Oh thank you Father. உம்முடைய மகிமையை நாங்க பார்க்கணும், உங்களுடைய மகத்துவத்தை நாங்கள் கண்ணார காணணும் தகப்பனே. ஓ, உங்களுடைய பிரசன்ஸை நாங்க அனுபவிக்கணும். Oh yes, thank you Father. ஓ, உம்மை நாங்கள் அனுபவிக்கணும். உம்முடைய சத்தத்தை நாங்கள் எப்பொழுதும் கேட்க வேண்டும். ஓ, உம்முடைய வார்த்தையின் சத்தத்தை நாங்கள் எப்பொழுதும் கேட்க வேண்டும். ஓ thank you Father. Hallelujah, hallelujah. உங்க முகத்தை நாங்க பார்க்கணும். ஓ, உங்களுடைய மகத்துவமான காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியா ஏதோ எங்களுடைய லைஃபை நாங்க விட்டு கொடுக்கிறோம், எங்கள் சரீரத்தை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம், எங்களுடைய ஆவியை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். Yes, thank you Father. ஓ, கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பேருக்கா ஜெபிக்கிறோம். இந்த விஷயத்துல பிடிவாதம் உண்டாகட்டும், இந்த விஷயங்களுக்கு கண்ணீர் உண்டாகட்டும், இயேசுவை அனுபவிக்க வேண்டும் என்கிற விஷயங்களை கண்ணீர்கள் உண்டாகட்டும் என்று நான் பேசுகிறேன். ஒவ்வொரு பேரும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.